கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். என்று சொன்னால் ஆண்டவருடைய கலப்பில்லாத ஒரு வசனம் கிடைப்பது இந்த காலத்துல ரொம்ப அரிதான ஒரு காரியமாக என்ன செய்து இருக்குது. ஒரு வசனத்தை எடுத்தால் ஆவிக்குரிய விதமாக பேசுறதை விட சரீரத்துக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத பேசுறவங்க தான் அதிகமாக என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. நம்ம சர்ச்சைக்கு போனாலும் கூட அந்த காரியங்களெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் என்ன செய்து இருக்குது. இன்னும் ஆண்டவர்களாக வழி நடத்தக்கூடிய வசனங்கள் அதிகமாக சொல்லப்படுகிறதே கிடையாது. ஆகையினால இப்படிப்பட்ட இடங்கள்ல தான் நாங்கள் ஆண்டவருடைய வசனத்தை சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்வதற்காக நாங்கள் முயற்சி செய்கிறோம். ஆண்டவர் உதவி செய்வாரா. இந்த காலங்களில் பாருங்க, கிறிஸ்தவங்க அல்லது வேதக்காரங்க அப்படின்னு சொல்றவங்க மற்றவங்களுக்கு நல்ல முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேதம் என்ன செய்வது சொல்கிறது, அப்படிதானே? அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய வேத கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரை நாங்கள் பின்பற்றுகிறோம், ஆண்டவருக்காக வாழ்கிறோம், ஆண்டவருக்காக சாட்சி சொல்கிறோம் என்று சொல்கிற நம்மக்கிட்டே என்னென்ன காரியங்கள்லாம் ஜனங்கள் எதிர்பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத நாம என்ன செய்யணும், இன்னைக்கு கொஞ்சம் நம்ம தியானிக்க போகிறோம். என்ன சொன்னா, பொதுவாக ஒரு கிறிஸ்தவங்க அப்படின்னு சொன்னா பழைய காலங்களெல்லாம் நினைப்பாங்க, ஒரு ஊர்ல ஒரு வாத்தியார் இருந்தாருன்னா அவர் ரொம்ப நல்லவர், அவர் பொய் சொல்ல மாட்டாரு, பிள்ளைகளை நல்ல வழியில நடத்துவாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக தீர்மானம் செஞ்சிருப்பாங்க, வச்சிருப்பாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவங்கன்னா முக்கியமா அவங்க சொல்ல என்ன சொல்லுவாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்ல மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல யாரையாவது அப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? இல்லை. அப்படி சொல்ல முடியாத காரணம் என்ன? நாம தான் காரணம், அப்படிதானே? நாம தான் காரணம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய பிள்ளைகள்கிட்ட உலகத்தார் என்னெல்லாம் பார்க்கணும். இப்ப இங்க வந்திருக்கிற மற்றவங்கெல்லாம் போட்டு இங்க வந்திருக்கிற நாம வந்து என்ன செய்யணும்? நல்லபடியாக ஆண்டவர்களாக நம்மளை என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? வெளிப்படுத்துறவர்களாக என்ன செய்யணும்? காணப்படணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இந்த உலகத்துல எல்லாம் ஒரு நாள் நம்மளை விட்டு கடந்து என்ன செய்யறோம்? போயிடும். ஆனா ஒரு நல்ல பண்பு, நல்ல குணங்கள் மட்டும்தான் என்ன செய்யும்? உலக மக்கள் மத்தியில என்ன செய்யும்? பேசப்படும். பாருங்க, உலக பிரகாரமா யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா என்ன சொல்வாங்க? டே பாவி, சீப்பாவி, என்ன பாவம் செஞ்சான், இப்ப பாருங்க என்னத்தை கொண்டு போனான் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க? சொல்வாங்க உலகத்துல. அதே மாதிரி ஒரு நல்லவர் இறந்துட்டாங்க, எவ்வளவு நல்ல மனுஷன், இந்த இவ்வளவு சீக்கிரம் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க? சொல்வாங்க. அப்போ சில நேரங்கள்ல மனிதனுடைய நியாய தீர்ப்புகள் கூட எப்படி இருக்கும்? சரியா தான் என்ன செய்யும்? இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது கிறிஸ்தவர்களாகிய நாம என்ன செய்யணும்? ஆண்டவர் விரும்புகிற பிள்ளைகளாக வாழ்வது மட்டுமன்றி மற்றவர்கள் நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறாங்கன்னு சொல்லும்படியாக நாம என்ன செய்யணும்? செய்யணும். அப்படிதானே? அப்படிப்பட்ட ஒரு காரியம் நமக்கு என்ன செய்யணும்? வேணும். பாருங்க, நம்ம கிறிஸ்தவர்களாக நமக்கு நிறைய வசனங்கள் கிடைக்குது, ஆலயத்துல கிடைக்குது, கன்வென்ஷன் கூட்டத்துல கிடைக்குது, எல்லாம் நடக்குது. இதை கேட்டு கேட்டு நமக்கு என்ன ஆயிருப்போம்? செவிசினம் ஆயிடுச்சு. கேட்டு கேட்டு எப்படி இருக்குது பாருங்க. நம்ம பொதுவா நம்ம கையில ஒரு ஊர்ல எடுத்து சொரிஞ்சு சொரிஞ்சோம்னா பிறகு அந்த இடத்துல எப்படி தடிப்பு நினைச்சுக்கிறோம் வந்துடும். பழையபடி நம்ம சொரிய வேண்டிய அவசியமே இல்லாம அது அப்படி மரத்து போயிடும். அதே மாதிரி வசனங்களை கேட்டு கேட்டு நம்ம எப்படி போயிட்டோம்? மரத்து நினைச்சிட்டோம் போயிட்டோம். ஆனா அப்படிப்பட்ட நிலைமைக்கு நாம என்ன செய்யக்கூடாது? போகவே கூடாது. அதுக்காக தான் இப்படிப்பட்ட கூட்டங்கள். ஒருவேளை நான் பேசுறது உங்களுக்கு கஷ்டமா இருந்தா கூட இருக்கலாம், ஆனாலும் ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்துறதை நான் என்ன செய்றேன்? பேசுறேன். ஏன்னா அந்த காலங்கள்ல உண்மையான கிறிஸ்தவர்களை நம்ம பார்க்கவே முடியல. அது யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஏன்னா அனுபவங்கள் இல்லை அவங்களுக்கு, சாட்சியான ஒரு வாழ்க்கை என்ன செய்யல இல்லை. பாருங்க, அந்த அனுபவங்கள் இல்லை. அம்மா அப்பா கிறிஸ்தவங்க, அதனால பிள்ளைங்க கிறிஸ்தவங்க. ஆமா, அப்படி இல்லை. வாழ்க்கையில அடிபாடுபட்டு வந்தாதான் என்ன செய்யும்? அது அதுல ஒரு ஜொலிக்கிற தன்மை என்ன செய்யும் இருக்கும். நீங்க குற்றாலத்துக்கு போனீங்கன்னா பாத்தீங்கன்னா தெரியும். பாருங்க, அது பெரிய பாறை தான். அந்த பாறைகள் அந்த அருவிகள் தண்ணியினால என்ன செய்யுது? சின்ன சின்ன துண்டுகளாக உடைந்து அப்படி ஓடி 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 வரும்பொழுது அது என்ன செய்யுது? கூழாங்கல்லாக என்ன செய்யுது? மாறுது. அப்படிதானே? சாதா கல்லு தான். அந்த மலைகள்ல உருண்டு வரும்பொழுது அது என்ன செய்யுது? அப்படி நல்லா பாலிஷ் பண்ணப்படும். அது உராய்வு ஏற்பட்டு அது என்ன செய்யுது? பாலிஷ் பண்ணப்பட்டு அது அந்த கூழாங்கல்லாக அவ்வளவு அழகான ஒரு உருவமாக மாறுது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நமக்கு பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரும்பொழுது அதை நம்ம என்ன செய்யுது? நல்லவர்களாக உருமாற்றுகிறது, ஆண்டவர்களாக வளர என்ன செய்யுது? தூண்டுகிறது. அப்படி இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட அனுபவம் நமக்கு என்ன செய்யணும்? வேணும்.